வணக்கம். நம்ம பணத்தை சேமிக்கிறதுக்கான முக்கியத்துவத்தை வந்து நம்ம சேனலில் நிறைய வீடியோக்களில் வந்து நம்ம வந்து பேசியிருக்கோம். அதாவது நம்மளால் முடிகிற காலத்தில், அதாவது நம்மளோட யங் ஏஜில் நம்ம சேமிக்கிற ஒவ்வொரு சேமிப்பும் தான் நம்மளால் முடியாத காலத்தில், அதாவது நமக்கு வயசாகி ரிட்டையர்மெண்ட் ஆகிற டைம், அந்த டைமில் வந்து இந்த நம்ம சேமிக்கிற காசு தான் வந்து அப்போது நமக்கு வந்து உபயோகமானதாக இருக்கும். அதனால நம்ம வந்து சின்ன வயசுலேருந்தே வந்து சேமிப்போட முக்கியத்துவத்தை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு சேமிக்க ஆரம்பிக்கணும். இந்த பண சேமிப்பை ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங் ஆக்குறதுக்கு தான் வந்து நம்ம சேனலில் நிறையா வீடியோஸ் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன். அதாவது ஒரு ரூபாய் சேமிப்பு திட்டம், ஃபில்டர் காஃபி சேமிப்பு திட்டம், வாய்ப்பாடு சேமிப்பு திட்டம், அதுக்கப்புறம் சாக்கோபார் சேமிப்பு திட்டம், அப்புறம் தலைக்கீழ் சேமிப்பு திட்டம், இந்த மாதிரி நிறைய விதமான சேமிப்பு திட்டங்கள் ஒன்று ஒன்றும் ரொம்பவே வித்தியாசமானதாக இருக்கும். அதை நம்ம பண்ணும்போது இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். அது மாதிரி சிறுக சிறுக வந்து காசும் சேரும். அதன் தொடர்ச்சியாக வந்து இந்த வீடியோலையும் ஒரு புது விதமான ஒரு சேமிப்பு திட்டத்தை தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இந்த சேமிப்பின் பெயர் CENTURY சேமிப்பு திட்டம். இது என்ன CENTURY சேமிப்பு திட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செஞ்சுரினாலே என்னது? நூறு. அப்போது இந்த நூறை வந்து பேஸ் பண்ணி இந்த சேமிப்பு திட்டம் இருக்க போது அது என்ன மாதிரி சேமிக்கணும், இதன் மூலமாக எவ்வளோ காசு சேர்க்கலாம், எல்லாத்தையும் பற்றி இப்போ நம்ம வந்து டீட்டெயில்டு ஒரு பிளானோட நம்ம பார்க்கலாம். இந்த CENTURY சேமிப்பு திட்டத்தின் மூலமாக ஜனவரி மாதத்தில் எவ்வளோ சேமிக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல முதல் வாரத்தில் வீக் ஒன்ல வந்து நூறுரூபா எடுத்து வைப்போம். அதே மாதிரி ரெண்டாவது வாரமும் நூறுரூபா, மூணாவது வாரமும் நூறுரூபா, நாலாவது வாரமும் நூறுரூபா. அப்போது மொத்தமாக ஜனவரிக்கு நானூறு ரூபாய் நம்ம வந்து சேர்த்துருப்போம். வந்து நான் வார வாரமாக வந்து நூறு நூறுன்னு பிரிச்சிருக்கேன். அது நம்மளோட இஷ்டம் தான். இதை வந்து வாரக்கணக்காகவும் வைக்கலாம், இல்லைன்னா மாத முடிவில் நீங்கள் நானூறும் எடுத்து வைக்கலாம். அப்போ இந்த ஜனவரி மாதத்துக்கு நம்ம முடிச்சிட்டோம். அடுத்தது நம்ம பிப்ரவரி மாதத்துக்கு வரோம். இதில் என்ன ஒரு சேஞ்ச் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஜனவரி மாதம் நூறுரூபா நூறுரூபா சேர்த்தோம் வார வாரம். இப்போ வந்து பிப்ரவரி மாதத்தில் வந்து ஒவ்வொரு வாரமும் கூட நூறுரூபாய் சேர்த்து சேர்க்குறோம். அதாவது ஒவ்வொரு வாரமும் இருநூறு இருநூறு ரூபாய் நம்ம வந்து எடுத்து வைக்கிறோம். அப்போது நாலு வாரத்துக்கு இருநூறு ரூபாய் அப்படின்னு வச்சோம்னா பிப்ரவரி மாதத்தில் மொத்தமாக வந்து எண்ணூறு ரூபாய் வந்து நம்ம சேர்த்துருப்போம். அடுத்தது மார்ச் மாதம் பார்த்திங்கன்னா போன மாதம் இருநூறு ரூபாய், இந்த மாதம் முந்நூறு ரூபாய் நம்ம சேர்க்க போகிறோம் வார வாரம். அப்போ மொத்தமாக ஆயிரத்தி இருநூறு ரூபாய் சேர்ப்போம். ஒரு சில மாதங்களில் ஐந்து வாரங்கள் கூட இருக்கும். ஆனால் நம்ம வந்து ஒரு சின்ன கால்குலேஷனுக்காக ஒவ்வொரு மாதமும் நாலு வாரம்னு எடுத்திருக்கேன். நம்ம வந்து ஒரு மாதத்துக்கு இவ்வளோ சேர்க்கணும் அப்படின்னு வச்சுக்கலாம். இப்போது ஏப்ரல் மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வாரமும் நானூறு ரூபாய் அப்படிங்கிற கணக்கில் வச்சோம்னா நம்ம வந்து ஏப்ரல் மாதம் முழுக்க சேர்த்து ஆயிரத்தி அறநூறு ரூபாய் நம்ம வந்து பணத்தை சேர்த்து வச்சுருப்போம். அடுத்தது மே மாதம் ஒவ்வொரு வாரமும் ஐநூறு சேர்த்தா ரெண்டாயிரம் ரூபாய் வரும். அடுத்தது ஜூன் மாதம் ரெண்டாயிரத்தி நானூறு ரூபாய், ஜூலை மாதம் ரெண்டாயிரத்தி எண்ணூறு ரூபாய், ஆகஸ்ட் மாதம் மூவாயிரத்தி இரநூறு ரூபாய், செப்டம்பர் மாதத்தில் மூவாயிரத்தி அறநூறு ரூபாய், அக்டோபர் மாதத்தில் நாலாயிரம் ரூபாய், நவம்பர் மாதத்தில் நாலாயிரத்தி நானூறு ரூபாய், டிசம்பர் மாதத்தில் நாலாயிரத்தி எண்ணூறு ரூபாய். இந்த மாதிரி மாதம் மாதம் நம்ம சேர்க்குற காசை வந்து எடுத்துக்கொண்டு போய் போஸ்ட் ஆஃபீஸ் சேவிங்ஸ் அக்கௌண்ட்டில் வந்து நம்ம போட்டுறணும். அப்போ வந்து நம்ம வந்து பணமும் வந்து கொஞ்சமாக வளர்ந்துக்கிட்டே இருக்கும். இப்போ வந்து ஒவ்வொரு மாதமும் நம்ம எவ்வளோ சேர்த்துருக்கோம் அப்படின்றத வந்து டோட்டலாக ஒரு டேபிளில் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஜனவரியில் நானூறு ரூபாயில் ஆரம்பித்து டிசம்பரில் நானூறு நாலாயிரத்தி எண்ணூறு ரூபாய் அந்த மாதிரி ஒவ்வொரு மாதமும் சேர்த்துருக்கோம். இப்போது மொத்தமாக நம்ம வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நம்ம எவ்வளோ சேர்த்துருப்போம் அப்படின்னா முப்பத்தி ஓராயிரத்தி இருநூறு ரூபாய் நம்ம வந்து சேர்த்துருப்போம். இப்போது நம்ம மாதா மாதம் சேர்க்குற காசை வந்து போஸ்ட் ஆஃபீஸ் சேவிங்ஸ் அக்கௌண்ட்டில் வந்து போட்டுகிட்டே வரோம். அதில் ஒரு அப்ராக்சிமேட்டாக பார்த்திங்கன்னா நாலு பர்சன்டேஜ் வந்து வட்டி கொடுக்குறாங்க. அப்போ நம்ம சேர்த்த தொகை வந்து முப்பத்தி ஓராயிரத்தி இருநூறு ரூபாய். அதற்கு வந்த வட்டி வந்து ஒரு அப்ராக்சிமேட்டாக ஆயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி எட்டு ரூபாய். அப்போ மொத்தமாக நம்மக்கிட்ட இருக்கிற காசு வந்து முப்பத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி எட்டு. நம்ம வழக்கமாக ஒவ்வொரு மணி சேமிப்பு திட்டம் பண்ணும்போதும் அதில் வர்ற காசை வச்சு நம்ம வந்து தங்கம் வாங்கிட்டு இருக்கோம். அது மாதிரி ஒரு கிராம் தங்கம் வந்து ஒரு அப்ராக்சிமேட்டாக ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் அப்படி வச்சுக்கிட்டாலும் நாலரை கிராம் தங்கத்தோட விலை வந்து முப்பத்தி மூணாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபாய் வந்து அப்ராக்சிமேட்டாக ஆகும். அப்போது நமக்கு இன்னுமே வந்து எவ்வளோ அமௌண்ட் தேவைப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூற்றி ரெண்டு ரூபாய் நமக்கு வந்து இன்னும் கூட வேணும். சரி, அப்போ அந்த காசை வந்து நம்ம எப்படி சேர்க்குறது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இப்போது நமக்கு டெய்லி பண்ணுற செலவுகளில் வந்து நிறைய சில்லறை காசுகள் நம்ம கையில் கிடைக்கும். அதெல்லாம் நம்ம மாதத்துக்கு ஒரு நூற்றி பத்து ரூபாய் மட்டும் சேர்த்து வச்சாலே போதும். ஒரு வருஷத்துக்கு ஆயிரத்தி முந்நூற்றி இருபது ரூபாய் நம்ம சில்லறை காசு மூலமாகவே கிடைக்கும். இப்போது நம்ம சிறுக சிறுக சேமிக்கிற இந்த காசை வச்சு நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நாலரை கிராம் தங்கம் ஈஸியாக நம்மளால் வாங்க முடியும். அப்போது இப்போ நம்ம பார்த்த புதுவிதமான CENTURY சேமிப்பு திட்டம் நமக்கு வந்து ரொம்பவே உபயோகமானதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுடைய சேமிப்பு பயணத்திற்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.